ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்திரனே, அரணாருட புத்திரனே,
அருட புத்திரனே, அருட புத்திரனே,
பானை மாவை தோண விநாயகா, பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா.
ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்திரனே,
அரணாருட புத்திரனே,
ஆனை வாழ்வை தோண விநாயகா.
அம்மை பார்வதியால் பார்த்தெடுத்த பாலகா. சோலை மாமையில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா,
வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
வடிவேல் முருகா,
ஆனவர்க்கு உபகாரி ஆனவா, உன் நாடுமையில் மீதில் ஏறி ஓடிவா.
சோலை மாமையில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
உபகாரி ஆனவா,
ஆனவா,
அருமையில் மீதிலேறி ஓடிவா.
அம்மா பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
வந்து குடிகொள்ளம்மா,
தாயே வந்து குடிகொள்ளம்மா,
தாயே வந்து குடிகொள்ளம்மா,
காலை மாலை உன்னை தொழுவேனம்மா, அழகு துணையாக வந்து நில்லம்மா.
பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
தாயே வந்து குடிகொள்ளம்மா,
காலை மாலை உன்னை தொழுவேன் நானம்மா,
அழகு துணையாக வந்து நில்லம்மா. ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியார் பாடுவதற்கு,
பாடுவதற்கு,
உகந்தடியான் பாடுவதற்கு,
பாடுவதற்கு,
சீருடனே எனக்கு துணை நீயம்மா, என் சிந்தையிலே வந்து கொடி கொள்ளம்மா.
ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியான் பாடுவதற்கு,
உகந்தடியான் பாடுவதற்கு,
எனக்கு துணை நீயம்மா, உந்தன் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா.
ஏ வாழ்த்துவேன் என் குருவை போற்றுவேன் சபைதனிலே,
போற்றுவேன் சபைதனிலே,
போற்றுவேன் சபைதனிலே,
போற்றுவேன் சபைதனிலே,
வணங்கிய இசை பாடவே.
இருக்கன்குடி மாறி தாயை போற்றுவோம்.
பாட்டுவே எங்குருவே போற்றுவே சபைதனிலே
மாரி தன்னை போற்றுவே.
மாறி தாயை போற்றுவே.
நாம் மாரியோட திருப்பதத்தை போற்றுவோம். தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில் வந்து நிச்சயமாய் குடியிருப்பா. சபையர்களே, பெரியவர்களே, அதாவது திருநெல்வேலி நெல்லை முத்துமாரி வில்லிசை குழுவானது காமதேனு குரூப் அபிஷேக மன்றத்தின் வழிபாட்டு சார்பாக பதினெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு பால்குட திருவிழாவிலே காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரைக்கும் அட்டகாளி எட்டு பேரும் பிறந்து மகிடாசுர சம்காரம் முடித்து முத்தாரம்மை குலசைக்கு வந்த தலவரலாறை படித்தோம்.
என்னய்யா? சரி, ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா,
இப்போது நாங்கள் பால்குட விஷயத்தை முன்னிட்டு நாங்கள் முத்தாரம்மனுடைய அவதார கதையை படிக்க இருக்கிறோம்.
என்ன? சரி,
அரிகரன் புதல்வனான ஆதி கொண்டையன் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்த நான் கதையாய் பாட செரிபுறம் எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்த கயகரி முகத்து வேலன் மூத்தவன் காப்போத்தாமே.
ஆமா, சரி, சரி.
உலகத்தனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
இதனில் ஒன்றாக நின்ற மாதாவே,
பொருளை நல்ல சோரி முத்து மாலை அம்மா,
பொருளை நல்ல சோரி முத்துமாலை அம்மா,
உறவினுடன் உனதுடைய வரலாறை பாட,
திருவிரனும் உனதுடைய வரலாறை பாட,
வேலை அம்மாடிய நாவில் வளர்தாயே,
மாடியனுடன் நாவில் வளர்ந்தாயே,
நாவில் வளர் சரஸ்வதி நல்லவளு நீதான்,
நாவில் வள சரஸ்வதி நல்லவளு நீதான்,
நஞ்சொண்டரனோடு வாதாடி வருவாய்,
சொன்ன அரணோடு வாதாடி வருவாய்,
வாதாடி வாதாடி வந்தவளு நீதான்,
வாதாடி வாதாடி வந்தவளு நீதான்,
அழுகாமலே சிந்து வட்டம் தருவாய்,
அழுகாமலே சிந்து வட்டம் தருவாய்,
அழுகாத வில்லதிலே நல்ல கதை பாட,
அழுகாத வில்லதிலே நல்ல கதை பாட,
வீர மகள் புவி மகள் கலைமகள் நீதான்,
வீரமகள் புலி மகள் கலை மகளும் நீதான்,
வித்தை தந்த பொழுதும் ஆளுவதும் நீதான்,
வித்தை தன் எப்பொழுது வாழுவதும் நீதான்,
ஆளுவதும் நீ அல்லோ அம்மை முத்தாரே,
ஆளுவது நீ அல்லவோ அம்மை முத்தாளே,
அடியார்கள் உனதுடைய வரலாறை பாட,
அடியார்கள் உனதுடைய வரலாறை பாட,
நல்ல முத்தாரம்மன் அவதார வேள்வி கதையை பாடுவோமே. மாட்டின் மேல் ஏறும் ஈசன் வரத்தினால் லிங்கம் வாங்கி கேட்டதோர் படியினாலே கிருபையுடன் வரங்கள் பெற்று உயர்தனந்தனத்தால் இன்ற நீலன் குமுர்தன் ஆதித்தன் உரை மூவர் கதை பாடுவோமே.
அம்மா சரி ஆமா.
ஒரு முத்தே முத்தே உலகெல்லாம் ஆண்ட முத்து, வரும் முத்து ரகுராமன் வலது கரத்தினால் தரித்த முத்து, சொறி முத்து மாலை அம்மன் என்றால் சூழ்ந்த வினை தீர்ந்திடுமே.
ஆமா. சரி.
தானே தனனை தந்தோம் தனனை தனோ தந்தனை தனனை தனோ மலையரசன் தருமாகவே பார்வதியே அருள் புரிவார். முப்போகத்தில கோட்டை கோட்டை போடாதி முன்னருள்வா. ஏ நாராயணன் தங்கை அம்மா, ஏ நாராயணர் தங்கை அம்மா, ஏ நல்ல முத்து மாலையம்மா.
நாராயண தங்கையம்மா, நாராயண தங்கையம்மா, நல்ல முத்து மாரியம்மா.
என் அம்மையாகப்பட்ட முத்தாரம்மையாகப்பட்டவள் அழகு பிள்ளைகளை வளர்த்த கதையை நாங்கள் பாட இருக்கிறோம்.
ஆமா. சரி.
ஓங்கு சம்பு தீவு கப்பாய் என்ன ஒன்னாம் கடல் ஒவர் கடலா ஐயா தாங்கையத்தோர் கரை தீவு, அங்கே கருப்பு கடல் இரண்டாம் கடல் புதிய குசம் தீவு கப்பாய் மூணாம் கடல் மொற்கடலா நதியரசன் தீவு கப்பாய் அங்கே நாலாம் கடல் நல்ல தண்ணி ஆடி அம்மாள் பள்ளி கொள்ளும் அது ஐந்தாம் கடல் திருப்பாற்கடல் ஐயா ஆறாம் கடல் ஆழக்கடல் ஏழாம் கடல் பெருங்கடலா ஏழாம் கடல் பெருங்கடலா இருக்குதையா இருட்டு நாடு.
எங்கப்பா
அதாவது மக்களே, ஏழு உலகத்தையும் பிரவேசித்த சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்து ஏழு சப்தா சமுத்திரத்தையுமே படைத்தார்.
என்ன? சரி. ஆமா.
அந்த ஏழு கடலுக்கு அப்பாலே ஒரு இருட்டு நாடு.
ஆமையா. சரி.
அந்த இருட்டு நாட்டிலே ஐந்தூல் என்ற மந்திரத்தை ஓதக்கூடிய சக்தி மகாமுனிவர் வளர்ந்து வருகிறார்.
ஆமா. சரி ஐயா.
அப்படியாக ஐந்து தலை சென்னாகமே விஷத்தை கக்கி போட அந்த விஷத்து தேவர்களுக்கும் ஆகாது முனிவர்களுக்கும் ஆகாது என்று சொல்லி சக்தி மகாமுனிவர் என்ன செய்தார் பாருங்க.
ஆமா. சரி. ஆமா. என்ன செய்கிறார்?
ஐந்து தலை நாகத்தினுடைய விஷமானது நம்மை ஏழு அரைக்கு பெண்களாக பிரவேச செய்ய வேணும்.
ஆமா.
எப்படி எப்படி பிரவேச செய்தாரா?
எப்படி?
காளி காளி என்றொருத்தி, காலாஸ்ரீ என்றொருத்தி, நீலி நீலி என்றொருத்தி, ஐயா நீலகண்டி என்றொருத்தி, மாலி சூடி செல்வி என்றோ, மாலி சூடி செல்வி என்றோ மங்கை ஏழு அரக்கி பிறந்தான்.
சோழி செல்வி என்றோ காளி சோதி செல்வியம்மா சக்தி
அந்த கொடிய நஞ்சை ஏழு அரக்கி பெண்களாக பிரவேச செய்தார் சக்தி மகாமுனிவர்.
அவையா யாரனது?
தம்பி யாரு தெரியுமா? காளி காலாஸ்ரீ, நீலி நீலகண்டி, மாலி சூழி செல்வி, இப்படி ஏழு அரக்கி பெண்களை பிறவி செய்தார்.
சரி, ஆமா, சரி, ஆமையா,
அதிலே முதல் நான்கு பிறந்த அரக்கிமார்கள் இந்த காளி, காலாஸ்ரீ, நீலி, நீலகண்டி.
சரி, ஆமா,
இவர் நான்கு பேர்களுமே இல்லற வாழ்க்கை வேண்டும் என்று திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள்.
சரி,
மீதமுள்ள மூன்று பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, மாலி, சூழி, செல்வி.
ஆமையா, சரி.
இவ மூணு பேரும் பார்த்தாலாம் நமக்கு துறவரம் தான் வேணும், இல்லற வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு மாலி, சூழி, செல்வி பெண்களாகப்பட்ட மூன்று பேருமாக அத்துவன காடகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய போது பெண்கள் என்றாலே ஆசை இல்லாத பெண்கள் யாராவது இருப்பாங்களா?
என்ன வேண்டாம்? ஆமையா, ஆமா. யார் இருப்பா? அப்படி இருப்பா
ஆண்களுக்கும் ஆசை இல்லாத ஆண்கள் இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்களா?
அது அவங்க மூன்று பேருமே அரக்கி பெண்கள்.
சரி,
அந்த அரக்கி பெண்களுக்கு என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசையா?
மாலி, சுழி, செல்வி மூன்று பேருக்குமே கல்யாணமாகாமல் கை குழந்தை ஒன்று வேண்டும்.
அப்படி போடு.
இது நடக்குமா?
எப்படி நடக்கும்?
கல்யாணமாகிய எத்தனை பேர் குழந்தை இல்லாம இருக்காங்க?
இருக்காங்க.
தாயே முத்தாரம்மா, இந்த மார்கழி பதினேழாம் தேதி ஜனவரி ஒன்றாம் தேதி புது வருஷ பிறப்பு அன்னைக்கு உன் எல்லையில எத்தனை மக்கள் பிள்ளை இல்லாம கவலையோடு வந்திருக்காளோ, என் ஆவல இருக்க முடியும் மாறி இருக்கிறது உண்மையானா ஏத்தா அடுத்த விசேஷத்துக்குள்ள அவளுக்கு கனியை கொடுத்துருத்தாயே.
என்ன? சரி, வந்திருந்தாலும் உண்மையானால் நிச்சயமா,
நம்பி கேட்டவருக்கு முத்தாரம்மா முத்து செல்வியா வந்து பிறப்பான்.
கண்டிப்பா.
ஆனா அந்த அரக்கி பெண்கள் மூன்று பேருமே கல்யாணமாகாமல் கை குழந்தை வேண்டும் என்று எப்படி நடக்கும்?
சரி, என்று எப்படி?
ஆண்டவனை நோக்கி தவம் இருந்தால் கிடைக்கும்.
ஆமா,
அவள் எப்படி தவம் இருந்தா பாருங்க.
எப்படி ஐயா?
காற்றடித்து மணல் பரத்தி மணல் பரத்தி
மணல் பரத்தி
மணல் பரத்தி
மணல் பரத்தி
மேல் மேல் படர
அடித்து மணல் பரத்தி மணல் பரத்தி
மணல் பரத்தி
மேல் படர மேல் படர
ஐயா கொண்டையில சில குருவி கொடு கட்டி முட்டையிட ஐந்து தலை சொன்னாகும் அழகாட்டு கொஞ்சி பொறிக்க மாட்டில் முளைத்த மரம் முளைத்த மரம்
சரி, முளைத்த மரம்
ஏ முளைத்த மரம்
முளைத்த மரம்
ஏ மாட்டில் பூ சொரிய பூ சொரிய
மாட்டில் முளைத்த மரம் முளைத்த மரம்
முளைத்த மரம்
மண்ணில் பூச்சொரிய
ஒரு நாளா இரு நாளா முப்பது நாலு மாச்சி ஒரு வருடம் இரு வருடம் உடையவனை காணலையே. அம்மையாகப்பட்ட அரைக்கு பெண்கள் மூவரும் தவம் இருக்கிறார்கள் ஆண்டவனை நோக்கி குழந்தை வேண்டும் என்று.
ஆமையா.
மாலி சூழி செல்வி தவம் இருக்கக்கூடிய போது எத்தனை வருஷமாச்சு பாருங்க.
எத்தனை எத்தனை வருஷம்?
ஒரு வருடம் இரு வருடம் மொத்தம் ஒன்று மாதமாச்சு மொத்த நரை காணலையே. நாலாவது வருடமாச்சு நாதன் சிவன் காணலையே. ஐந்தாவது வருடமாச்சு ஐங்கரத்தன் காணலையே. ஆறாவது வருடமாச்சு ஆறுமுகன் காணலையே. ஏழாவது வருடமாச்சு ஏகம்பரன் காணலையே. பத்து நல்ல வருடமாச்சு பத்து நல்ல பகவானை காணலையே.
நல்ல வருடமாச்சே, பத்து நல்ல வருடமாச்சே, பரமசிவன் காணலையே.
பன்னிரண்டு வருட காலம் வருட காலம்
காலம்
அவ பாரத்தவும் இருக்காலையா இருக்காலையா
இரண்டு வருட காலம் வருட காலம்
வருட காலம்
இருக்காலையா இருக்காலையா.
மாலை சூழி செல்வி என்று சொல்லக்கூடிய மூன்று அரக்கிமார்களும் ஆண்டவன் சிவனை நோக்கி ஈராறு பன்னிரண்டு வருட காலங்கள் தவம் இருந்தார்கள்.
ஆமையா. சரி.
தம்பி, தவம் இருந்தால் ஆண்டவன் கண்டிப்பா வரம் கொடுப்பாரு.
என்னண்ணே? நிச்சயமா.
ஆக எப்படி தவம் இருக்காங்க?
எப்படி ஐயா?
நல்லதுக்குன்னா கண்டிப்பா வரம் கொடுக்க வருவாரு.
சரி.
கல்யாணமாகாமலே கை குழந்தை வேணும் கேக்குறாங்களே, இது நடக்குமா என்று சொல்லக்கூடிய போது ஆத்தா முத்தாறு வாசலிலே அரக்கிமார்கள் மூன்று பேருமாக தவத்தை வலிமை கேட்டு ஆண்டவன் சிவன் வரவில்லை.
ஆமா. நடக்காதுல்ல சரி. ஆமா. சரி.
இப்படி இவளுக்கு நம்ம வரம் கொடுத்தோம்னா பூமியில் உள்ள எல்லா பெண்களும் கல்யாணம் முடிக்காம குழந்தை கேட்பான்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம கொடுக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை அல்லவா என்று சொல்லிக் கொண்ட அந்த சிவபெருமானாகப்பட்டவர் யாரை அழைக்கிறார் பாருங்க.
இல்லை. யாரையா?
வாரும் பிள்ளாய் நந்தி தேவா, ஐயா நந்தி தேவா, ஒரு வார்த்தை ஒன்றை சொல்லை கேளு.
நந்தி தேவா, நந்தி தேவா, வாருமில்லாய் நந்தி தேவா,
ஐயா நந்தி தேவா,
வார்த்தை ஒன்றே சொல்லை கேளு.
அத்துவன காடடிலே அரகியர் மூவரோ ஒரு குழந்தைக்காக தவசேருக்கால் தவசேருக்கால்
குழந்தைக்காக தவசேருக்கால்
குணமுடனே கூட்டி வாடா நந்தி தேவா.
குழந்தைக்காக தவசீரேகா தவசீரேகா
என்ன குழந்தைக்காக தவசீருக்கா.
அது செய்வாரோ நந்தி தேவா நந்தி தேவா.
வாரம் பிள்ளை நந்தி தேவா வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு.
ஆமையா.
அரக்கிமார்கள் மூன்று பேருமே காரணம் இல்லாமல் தவம் இருக்கிறார்.
ஆமா.
நாம் போய் வரம் கொடுக்க முடியாது.
சரி.
அரக்கியில நீ போய் கூட்டிட்டு வாப்பா என்று நந்தி தேவரை கேட்கும் போது அரக்கியர்கள் புத்தாக வளர்ந்திருக்கிறார்கள்.
ஆமையா. என்ன? சரி.
பார்த்தால் பார்வதி, பகவானே, இந்த நந்தி தேவரை அனுப்ப வேண்டாம்.
ஆமையா. என்ன? சரி.
சார்புட மலையிலே சக்திவால் முனிவர் என்று ஒரு முனிவர் வளர்ந்து வருகிறார்.
ஆமா.
அவருடைய தவ வலிமையினாலே இந்த அரக்கிமார்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்க சொல்வோம்.
சரி. ஆமையா.
பார்வதி அம்மனுடைய அருளாலே சக்தி மகாமுனிவராகப்பட்டவர் அவரை நோக்கி தவம் இருப்பதற்காக அரக்கியர்கள் மறுபடியும் தவம் இருக்க, ஏன்னா சிவன் வரம் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா. சரி. ஆமா.
கல்யாணம் இல்லாம எந்த பிள்ளைகளுக்கும் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
சரி.
சக்தி முனிவரை நோக்கி நீங்க போய் தவறுங்க, அவர் தவத்தின் வலிமையால வரம் கொடுப்பாரு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது சக்தி மகாமுனிவரை நோக்கி அரக்கியர்கள் தவம் இருக்க, ஏமா மாலி, ஏடி சூலி, ஏ செல்வி, கேளட்டு மூதேவி, ஏடி மூணு பேரும் எதுக்குடி தவம் இருக்க வந்திருக்கிய?
சரி. ஆமா. ஆமையா. என்ன? எதுக்கு வந்தோம்?
குழந்தை வர வேணும்னு வந்திருக்கோம்.
ஆமா.
ஏம்மா, நான் சக்தி மகாமுனிவர் பன்னெண்டு வருஷமா தவம் இருக்கும் போது வயிறு பசியோட இருக்கேன் சாப்பிடாம.
என்ன? சரிதான்.
என்னுடைய வயிற்று பசியை நீங்க தீர்த்து தருவீர்களே ஆனால் உங்களுக்கு நான் குழந்தை பசியை தீர்த்து தாரேன்.
ஆனால் உடனே தீர்த்தானே.
அந்த வார்த்தை தானம் கேட்டு அரக்கியர்கள் மூவருமாக எது செய்தார் பாருங்க.
ஆமையா. ஏது செய்தார்?
தாரீரோ சங்கதி பாக்கியம் கன்னிக்காலை அத பெண்களுக்கு, தாரீரோ சங்கதி பாக்கியம் கன்னிக்காலை அத பெண்களுக்கு,
கல்யாண பெண்களுக்கு
கல்யாணம் ஆகாத இளங்கன்னிமார்களை சமைச்சிடுங்கோ.
வச்சிருக்கோம்.
அரக்கிமார்களே, தாரீரோ சங்கதி பாக்கியம்.
என்ன? சரி.
இது வந்து முத்தாரம்மன் வேள்வியில பிறந்த ஏட்டுக்கதை.
ஆமா.
முத்தாரம்மையுடைய உண்மையான கதை வேள்வியில பிறந்த கதை.
கண்டிப்பா.
இந்த ஏட்டுக்கு அப்பல படிச்சது அட்டகாளி எட்டு பேர் கதையை படிச்சோம்.
சரி.
அதுல முத்தாரம்மா வந்து பெரிய முத்தாரம்மையா மகுடனக்குள்ள பிறந்த அவதாரம்.
ஆமையா.
இப்ப படிக்கிறது முப்பராதி பிள்ளைகளுக்கு தாயா பிறக்கக்கூடிய கதை.
சரி.
இப்படியாக சக்தி மகா முனிவருக்கு அமுதுகரிகளை ஒன்று படைத்துக் கொடுப்பீர்களேயானால் உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை வர வேண்டும் அம்மா.
ஆமா. சரி.
அந்த அரக்கியர்கள் காட்டில் உள்ள அமுதுகரிகளை படைத்து அழகாகவே இருக்கும் போது அங்க என்ன ஆட்சி பாருங்க.
ஆமையா. சரி. என்ன?
என் அம்மா முத்தாரோடைய அருளாலே அந்த அரக்கிமார்கள் மூன்று பேருமாக அவங்க சக்தி மகாமுனிவர் ஏது செய்தார் பார்த்தீங்களா?
என்ன ஏது செய்தார்?
வடக்கு முகமாக ஒரு வேள்வியை வளர்த்தார்.
சரி.
அந்த வேள்வியிலே மூன்று பரல் வந்து பிறந்தது.
ஆமா.
எம்மா மாலி சூழி செல்வி மூன்று பேருங்க வாங்க, இந்த சுனையில குளிச்சு உங்களுக்கு பிடிச்ச மலர்களை சொல்லிட்டு வாங்க, குழந்தை பசி தீர்த்து தாரேன்.
என்ன? வந்தாச்சு. சரி.
ஒருத்தி நீலப்பூவை சூடுகிறாள், ஒருத்தி குமுர்த பூவை சூடுகிறாள், ஒருத்தி சூரியகாந்தி பூவை சூட மூன்று பூக்களை சூடி மூன்று பரல்களை சாப்பிட்டார்கள்.
ஆமா. சரி. ஆமையா. என்ன? சரி.
ரிஷி கர்ப்பம் ராத்தருகாத வாக்குக்கிணங்க மூன்று அரக்கியர்கள் மூன்று அரக்க பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
என்ன? சபா.
ஆண்கள் முகமே ஆகாதவளுக்கு ஆண் குழந்தை பிறச்சிருக்கு.
ஆமையா.
இப்படியாக என்ன பேரிட பாருங்க.
சரி.
நீலன் குமுர்தன் ஆதித்தன் என்று மூன்று பரல்கள் சாப்பிட்ட பிள்ளைக்கு முப்புராதி என்று பெயரிட்டான்.
ஆமையா. சரி.
இந்த அரக்கி பிள்ளைகள் எப்படி இருக்காரு பாருங்க.
என்ன?
அப்படி அரக்கியர்கள் பெற்ற ஆண் குழந்தையை பார்த்த உடனே காட்டுல போட்டு போயிட்டாங்க.
சரி.
ஏன்னா ஆண்கள் முகமே ஆகாதல்ல.
ஆமையா.
அந்த அரக்கியர்கள் மூன்று பேருமே குழந்தைகளை அத்துவன காட்டிலே போட்டு போனதுனால முப்புராதி பிள்ளைகள் வாழ்ந்த காட்டுக்கு பேரு முப்புறக்காடு.
என்ன? சரி. சபாஸ்.
அந்த முப்புற காட்டிலே நீலன் குமுர்தன் ஆதித்தன் எப்படி அழுகிறான் பாருங்க.
எப்படி?
எம்மன் நீலன் அழுத்த நெடுங்கூரல் ஓசையினாலே என்ற கைலாசம் குலுங்கிய நின்றிட பாரா. குமுர்தன் அழுத்த கூறல் ஓசை நாளே ஒன்று மலைகளும் குலுங்கிய நின்றிட பாரா. அந்த ஆதித்தன் துள்ளி அழுத்த நெடுங்கூரல் ஓசை அந்தரனார் சேவி திருக்காதிலே போய் சேர. நீலன் குமுர்தன் ஆதித்தன் முப்பராதி எழுத ஓசை ஆதி கைலாசத்துக்கு போகுது.
ஆமையா.
கைலாச வாசலிலே நந்தி தேவர் அழைத்தார்.
ஆமா.
சுரபி சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய தெய்வ பசுவை அழைத்து அந்த முப்புராதி பிள்ளைகளுக்கு விடிய விடிய ஏழு வருட காலமாக இரவாக சாப்பிட்டு பால் கொடுத்தார்.
சரி. சரி.
அரக்கியர்களுக்கு நந்தி தேவர் பார்த்தாரு.
ஆமா.
எப்பா பிள்ளைகளா, வாங்க கைலாசத்துக்கு போவோம், நான் உங்களுக்கு வேண்டிய வரத்தை தாரேன்.
என்ன? போ. சரி.
தேவாதி தேவர்கள் கைலாச வாசல் கதவை அடைக்க கருக்கூட ஒட்ட விட மாட்டான் கருவழிப்பான் முப்புராதி, ஒரு கூட ஒட்ட விட மாட்டான் உருவழிப்பான் முப்புராதி.
ஆமையா. முப்புராதி. ஆமா.
அந்த கதவை அடைத்த போது முப்புராதி பிள்ளைகள் முப்புற காட்டிலே வாழ்ந்திருக்க நந்தி தேவர் ஒரு வில்லை கொண்டு ஊன்றி வைத்த மரம்தான் வில்வ மரம்.
சரி. ஆமையா. ஆமா.
வில்வ மரத்தின் நிழலில் அந்த நந்தி தேவர் பிள்ளைகளை அமர வைத்து நந்தி தேவர் கையில போகவே
சரி. தேவர் கையிலையும் போகவே
நல்ல வைரவநாதன் குமிர்தனோ
குமிதனோ
விந்தையாகிய வில்வ மரத்தின் கீழ்
ஆகிய மரத்துக்கு
வீற்றிருக்கிற வேலை அது தன்னில்
வேலை என
சக்தி மாமோனை முத்து பெரும்படி
மாமோனி முத்து பெரும்படி
தாழ்வில்லாததொரு வேள்வியை மூட்டினார்.
நீயும் வேள்வியை மூட்டினார்.
சக்தி மகாமுனிவர் வேள்வி வளர்க்க அக்கினி புகையானது கைலாசம் போக அக்கினி புகையானது தாங்காமல் பகவான் பார்வதியை அழைத்தார்.
அமையா சரி. ஆமா.
ஏப்ல பார்வதி, இந்த அரக்கியர்கள் பெற்ற பிள்ளைகள் வளர்த்த வேள்வி அணைக்குன்னா பார்வதி ஒன்னாலத்தான் முடியும்.
என்ன முடியும்.
பார்வதி அம்மனுடைய உடம்பிலே முத்து முத்தான வேர்வை துளிகள் விட அந்த வேர்வை துளிகளை கை கொண்டு வாரி வேள்வியில் விட்டெறிந்தாள்.
சரி. ஆமா.
பார்வதி அம்மனுடைய முத்து முத்தான வேர்வைக்கு ஆதாரமாக நூத்தி எட்டு அம்மன்மார்கள் யாரு வேள்வியில பிறக்கா?
ஆமையா எவ்வளே
முத்துமலை உலகளந்தால் மூன்று மோகம் கொண்டவளா.
மாலை உலகளந்தால் மூன்று முகம் கொண்டவளோ.
ஏ முத்துமாலை உலகளந்தால் மூன்று முகம் கொண்டவளா.
மாலை உலகளந்தால் மூன்று முகம் கொண்டவளோ.
ஐயா முப்புறத்து பேச்சு அம்மை கைப்பிரம்பு காரியோடு
பேச்சு எம்மை கைப்பிரம்பு காரியோடே
புலவர் புகழுகின்ற பெரிய மாதானுடனே
புலவர் புகழுகின்ற பெரிய மாதாவுடனே
காசிவட்ட காசி ஊரை காத்தரித்த கருப்பாயி
காசியோடு காத்தரித்த கருப்பாயி
முப்புறங்கள் காத்து நிற்கும் கைப்பிரம்பு காரியோடு
புறங்கள் காத்திருக்கோ கைப்பிரம்பு காரியோடு
கருக்கண்டு ரம்ம கலை நகத்தால ஆரி ராரி ராரி ரீரோ ராரி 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 ரீரோ ராரோ ராரோ ஆரி ரீ ராரி ராரோ ராரி ரீ ராரி ராரோ ராரோ ராரோ. முத்து மாலை உலகளந்தால் மூன்று மோகம் கொண்ட தாயார்.
உலகளந்த மூன்று முகம் கொண்ட தாயார்.
நகர் முத்தாரம்மை சின்ன முத்தார் பிரகாலே
முத்தாரம்மை சின்ன முத்தார்
சின்ன முத்தாரம்மை அவளகோடு அவதாரம் எடுத்தாளே. தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே நான நன்னே நானே தான் நானே நானே நன்னே நன்ன நன்னே நானே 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 நன்னே நன்ன நன்னே ஏ தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.